தொடங்கலாம்.
கடிகாரம்.
கடிகாரம்.
கட்டிடம்.
கட்டிடம்.
கலைச்சொல்.
கலைச்சொல். அட்டகாசமான சொல் கலைச்சொல்.
கம்பளம்.
கம்பளம். கொஞ்ச நேரம் இருந்தால் ஒருவேளை சொல்லியிருப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. இது என்ன சொல்லுன்னு பார்ப்போம். கம்ப்யூட்டர், கணிப்பொறி, கணினின்னு சொல்லுவோம். இரண்டாவது சொல்லுக்கான முயற்சி.
சான்றிதழ்.
சான்றிதழ்.
சாத்திரம்.
சாத்திரம்.
சாத்திபம்.
சாத்திபம்.
சாத்தியம்.
சாத்தியம். 4 மதிப்பெண்கள். இறுதி வாய்ப்பு.
பதக்கம்.
பதக்கம். இதுவரையும் யாருமே முயற்சி செய்யாத ஒரு சொல்.
பதிக்கம்.
பதிக்கமா? பதிக்கம். கால வரையறை முடிந்தது. என்ன சொல்? பணியாரம் என்ற சொல் உங்களுக்கு தெரியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.